நீங்க மகாராணி மாதிரி பாத்துக்கிற லட்சணமா பிடிக்கல உங்க அப்பாவோட அரண்மனைக்கு கிளம்பி போங்கலங்க எங்க வீடு எங்களுக்கு அரண்மனை தான் சார் மேடம் நீங்க இந்த மாதிரி சாரு சாருன்னு சொல்லும்போது அப்படியே கடுப்பாகுது மேடம் நீங்க மேடம் மேடம்னு சொல்லும்போது எங்களுக்கு இனிக்குமா சார் ஏண்டா உங்க வண்டியில ஏறணும்னு இருக்கு சார் எனக்கு போக மேடம் எனக்கு போங்க உங்களை யார் தடுத்தது இதுக்கு மேல பேசினா மூச்சு புறம் நான் கல்ல வச்சு தேடிப்பிடுவேன் என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க ஒரு வார்த்த பே அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்பிள் கிடையாது காய்ஸ் சொன்னா புரிஞ்சுக்கணும் e <laughs>